எப்படியா தேவன் ஓய்ந்திருந்தார். அதனால தான் அதான் ஓய்வு நாள். ஆறு நாளும் தம்முடைய கிரியையெல்லாம் முடிச்சிட்டு ஏழாம் நாள் ஓய்ந்திருந்தார். இன்னைக்கு நிறைய இடத்துல ஓய்வு நாள் ஆராதனை அப்படிம்பாங்க. அதனால தான் நம்ம அதை மாற்றணும். ஓய்வு நாள் ஆராதனை அப்படின்னா ஓய்ந்திருக்கிறது, புரியுங்களா? ஆமாம். ஆறு நாளும் வேலை செஞ்சுட்டு ஆறு நாளும் தேவன் ஒரு வேலை செய்கிறார். செஞ்சு முடிச்சுட்டு ஏழாம் நாள் ஒரு இளைப்பாறுதல், ஒரு ரெஸ்ட், நல்ல ஒரு நிம்மதியான ரெஸ்ட். அதுதான் ஓய்வு நாள். அதுதான் ஓய்வு நாள் ஆராதனை. சண்டே நம்ம சில இடத்துல வெள்ளிக்கிழமை வைப்பாங்க, தப்பு கிடையாது. சில இடத்துல செவன்த் டேன்னு சனிக்கிழமை வைப்பாங்க. அவங்க அதை தான் ஏழாம் நாள் ஓய்வு நாள்னு நினைப்பாங்க. சிலர் வெள்ளிக்கிழமை நினைப்பாங்க, சிலர் ஞாயிற்றுக்கிழமை. இதில் எந்த கிழமை அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. வெள்ளிக்கிழமை தான் சனிக்கிழமை தப்புங்கவும் முடியாது, சனிக்கிழமை தான் ஞாயிற்றுக்கிழமை தப்புங்கவும் முடியாது, ஞாயிற்றுக்கிழமை தான் சனி ஞாயிறு சனி வெள்ளி தப்புன்னு சொல்லக்கூடாது. விஷயம் என்னென்னா, ஆறு நாள் வேலை செஞ்சுட்டு ஏழாவது நாள் ஓய்ந்து இருக்கிறது தான் முக்கியம். இன்னைக்கு என்னைக்கு என்ன கிழமை கொண்டாடணுங்கிறதுலேயே மண்டையை போட்டு உடைக்கிறாங்களே தவிர எப்படி கொண்டாடணுங்கிறத மறந்து போயிட்டாங்க. வெள்ளிக்கிழமையாக இருந்தானே, சனிக்கிழமையாக இருந்தானே, ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தானே, இளைப்பாறுதல் இல்லாமல் ஆராதனையில் வந்து அது வேஸ்ட்டுன்றேன். ஆராதனைனா இதுதான், எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஆறு நாளும் வேலை செஞ்சு முடிச்சுட்டு தேவனுடைய நடத்துதல், தேவனுடைய அற்புதங்கள், அதிசயங்கள் எல்லாத்தையும் பார்த்து அவருடைய நடத்துதலை உணர்ந்து எப்படியெல்லாம் இந்த ஆறு நாளும் சூப்பராக நம்மளை நடத்தினாரே, ஏழாவது நாள் நன்றி சொல்கிறது தான் ஆராதனையே. அதுதான் சபை கூடி வந்து ஆராதிக்கிற நாளே. இன்னைக்கு அப்படி இல்லை பாருங்க. இன்னைக்கு எல்லாம் தலைகீழ மாறிட்டு இன்னைக்கு எத்தனை பேர் சண்டே சர்வீஸில் ஒரு ஒரு நிறைவில் வந்து உட்காந்துருக்குறோம். யோசிச்சு பாருங்க. ஆ சண்டே சர்வீஸில் ஆறு நாளும் ஆ தேவனுடைய நடத்துதல், தேவனுடைய அற்புதங்கள், அடையாளங்கள், அதிசயங்கள் எல்லாம் பெற்றுக்கொண்டு ஆ நிறைவில் ஏழாம் நாள் ஒரு பெரிய பீஸ்ஃபுல் மைண்டில் ஒரு இளைப்பாறுதலில் நிம்மதி பெருமூச்சுட்டு வா சூப்பர் சூப்பராக நடத்தினாரியா. ஏழாவது நாள் இந்த நான் வாரம் முழுவதும் நம்மளை நடத்தின நல்ல தகப்பனை நன்றியோடு பாடி துதிப்போம், சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியா இருக்குது சபை ஆராதனை. யோசிச்சு பாருங்க. ஆமாம், அப்படி ஆனால் அப்படி தான் இருக்கணும். அதுக்கு பேர் தான் பரிசுத்த ஓய்வு நாள் ஆராதனை. அது அவ்வளோ அழகாக இருக்கணும். ஆமென். ஓகே. அதனால் காரணம் என்னென்னா நம்முடைய அறியாமை. நம்முடைய அறியாமை அதுதான் அதற்கெல்லாம் காரணம். சரி, அதுலேருந்தெல்லாம் தேவன் விடுதலை ஆக்குவார்கள்.